நான் டுவெல்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது எல்லாமே எக்ஸ்ட்ரா கிளாஸஸ் கண்டக்ட் பண்ணுவாங்க. ஈவினிங் செவன் தேர்ட்டிக்கு தான் ஸ்கூல் விட்டே வந்து விடுவாங்க. So evening five o'clock பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஸ்நாக்ஸ் பிரேக் வந்து ஒரு டென் மினிட்ஸ் விடுவாங்க. அம்மா வந்து ஒர்க் போயிட்டுருப்பாங்க அப்போல்லாம். அப்போவுமே வந்து இந்த ராகி சேமியா வந்து செஞ்சு கொடுப்பாங்க. அதுலேயுமே ஸ்வீட் தான் செஞ்சு கொடுப்பாங்க. நம்ம ராகி சேமியாவில் யூஸ்வலாகவே ஸ்வீட்டும் பண்ணலாம், காரமும் பண்ணலாம். பட் எனக்கு பிடிச்சது ஸ்வீட் அப்படிங்கிறதுனால அதுதான் வந்து செஞ்சு கொடுப்பாங்க. அப்பா வந்து ஒரு டூ டேஸாகவே கேட்டுட்ருக்காரு, ராகி சேமியா செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவருக்கு வந்து அந்த ஸ்வீட்டெல்லாம் பிடிக்காது, சாப்பிடவும் கூடாது. அவருக்கு வந்து டயபெட்டிஸ் இருக்குது. அவருக்கு வந்து காரம் தான் பிடிக்கும். ஸ்வீட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு த்ரீ மினிட்ஸ் தண்ணியில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் போல் ஸ்டீம் பண்ணி எடுத்துட்டோன்னா ரெடி ஆயிடும். அது வந்து நம்ம தேங்காய் பூ, நாட்டு சக்கரை போட்டு மிக்ஸ் பண்ணால் ஸ்வீட் ராகி சேமியா. அதே மாதிரி நார்மலாக வெங்காயம், மிளகாய் இதெல்லாம் போட்டு போட்டு தாளித்தோம் அப்படின்னா நம்மளோட கார சேமியா வந்து ரெடி ஆயிடும். பார்த்தா தான் இது ஊற வச்சு ஸ்டீம் பண்ணின்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் வேலை மாதிரி இருக்கும். பட் வந்து ஊற வைக்க த்ரீ மினிட்ஸ், ஸ்டீம் பண்ண ஒரு ஃபைவ் மினிட்ஸ். ஸோ அது டோட்டலாகவே ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் வேலை முடிஞ்சிடும்.